உங்களை யாவரையும் ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் கிராம அழைப்பின் சுவிசேஷ நிமித்தம் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பதாக. பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வார்த்தை உண்டு. ஒரு மனிதன் பிறந்த முதல் வியாதியாகவே இருக்கிறான். நம்மளாம் சொல்லுவோம், பிறந்த பிறப்புலேருந்தே அவனுக்கு அப்படி தான் பாம்போம். அது பிறவையாக வந்ததா, அது எப்படி வந்தது அப்படின்ட்டு பிறவியிலிருந்தே வந்தது. தாய் வயிற்றுலேருந்து பிறந்ததுலேருந்தே அந்த வியாதி வந்தது. மனிதன் ஒரு குளத்தை நோக்கி குளத்தின் அருகே மேலே உக்காந்துருக்காரு போயிட்டு, அது கூட நடந்து போக முடியாது, பிறவியாய் வியாதி. அவன் யாராவது தூக்கி கொண்டு உட்கார வச்சுக்கணும். பட் அந்த இடத்துல இருக்கும்போது வியாதி உள்ளவங்களாம் அந்த குளத்துல போய் தேவத்தூரில் வருஷத்துல ஒரு வாட்டி அந்த குளத்தை கலக்குவா க கலக்குவாங்க. அப்போ இந்த எல்லா வியாதி வரவங்க உள்ளவங்க எல்லாமே அந்த குளத்தை நிறைய ஃபுல்லாக சுற்றி இருப்பாங்க. அப்படி சுற்றி இருக்கும்போது அந்த குளம் எப்பொழுது கலக்குதோ அப்போ அந்த குளத்துல யார் முதல்ல இறங்குறாங்களோ அவங்க எந்த மாதிரி வியாதியாக இருந்தாலும் சுகமாயிடுவாங்க. அவங்க எந்த வியாதியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த மனிதன் அங்கேயே இருக்காப்புல. ஏன்னா இவர் அடிக்கடி நடந்து போக முடியாது, வர முடியாது. பிறவியாவே பிறவியாவே அதாவது பிறந்தது முதல் சப்பானி மாதிரி. அப்போ அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே இங்கேயே இருந்துக்கிட்டு அவர் மூணு வேளையும் சாப்பிட்ருக்கவும் முடியாது. மற்ற மூணு வேளையும் அவர் உடுத்திருக்க முடியாது. அப்போ நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நிம்மதியான இது எதுவுமே இல்லை. மூணு வேளையும் சாப்பிடணும், சொந்த பந்தங்கள் கொண்டு போய் கொடுக்கணும். சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு வேளை கொடுத்துருப்பாங்க, அடுத்து ரெண்டு வேளை பட்டினி. இப்படியே முப்பத்தெட்டு வருடமாக ஓடுது கடந்த போது வியாதி முன்னாடி அந்த குளம் கலக்க கலக்கும் போது எந்த மனுஷன் போறானோ வியாதி சுகமாயிடறான். ஆனால் இந்த மனுஷனை கொண்டு விடுவதற்கு ஆட்கள் இல்லை. சொந்த பந்தங்கள் கொஞ்ச நாள் தான் உதவி பண்ணோம், விட்டு விலகி போயிட்டாங்க. அப்போ அங்கேயே இருக்கும்போது ஆண்டவராக இயேசு அந்த இடத்துல வரார். பெதஸ்தா குளம்னு பைபிளில் இருக்குது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரார். வந்து எவ்வளோ வியாதிக்காரங்கள் இருந்தாலும் முப்பத்தெட்டு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கானே அவனை மட்டும்தான் நோக்கி பார்க்குறாரு. எல்லாத்தையும் பார்க்குறாரு, எல்லா வியாதியும் சுகமாகி போகுது. ஆனால் அந்த இடத்துல அந்த முப்பத்தெட்டு வியாதி முப்பத்தெட்டு வருஷமாக வியாதியாக இருக்கிற மனுஷனை பார்த்து உன்னோட வேதனை, அதாவது உன்னோட வியாதி நீங்கி சுகமாகன்ட்டு ஆண்டவர் அவனுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுக்குறாரு. அப்போ அந்த வியாதி நீங்கி நல்லா நடந்து அப்பொழுதே தேவனை மகிமைப்படுத்தலாம். அப்போ அதே போல் பெதஸ்தா குளம் என்பது தேவனோட சபை. இப்போ இங்கே சபை நிறையா இருக்குது, இந்த ஊரில் நிறையா இருக்குது, வெளியில் கூட நிறையா இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி வியாதியாக இருந்தாலும், ஒருவேளை மன வருத்தம், மன கஷ்டம், மன போராட்டங்கள், ஒன்றுமே செய்ய முடியல, என்னோடய வாழ்க்கையில் எதுவுமே ஜெயம் பெறலையே, எல்லாம் நல்லா இருக்காங்களே, நாங்கள் நல்லா இல்லையே, என்னோடய வாழ்க்கை முடங்கி போயிருக்குது, இதை முழு இதுக்கு எப்படி, இதுக்கு என்ன முற்றுப்புள்ளி அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது உங்களோட வியா வியாதி, உங்களோட மனக்கவலையில் மன மனசில் ஒரு வியாதி.
இப்போ இந்த வியாதியை போக்குறதுக்கு வேறு வழி இல்லை, வேறு மருந்து இல்லை. நீ எந்த டாக்டர்கிட்ட போனாலும் வ- வழி இல்லை. அப்போ இந்த வியாதியை போக்குவதற்கு ஒரு நல்ல மருந்து யாருன்னா இயேசு தான். அப்போ அந்த தெய்வத்திட்ட போகணும். அப்போ அந்த வியாதி அந்த ப்ளஸ் பெதஸ்தா குளம்ங்கிறது அந்த சபை, அந்த சபையாண்ட நீங்கள் போகும்போது சபையில் போய் உட்காரும்போது ஒரு மனக்கவலை, கஷ்டம், கண்ணீர் எல்லாம் நீங்கி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அப்போ அந்த சபையில் போய் உட்காரும்போது ஒரு ரெண்டு ஹவர் போயிட்டு உட்காந்துக்கும்போது ஒரு மனசில் ஒரு பெரிய சமாதானத்தை தேவன் கட்டளை கொடுப்பார். அப்போ அந்த பெதஸ்தா குளமாகி அந்த சேப சபையிலே போய் நீங்கள் உட்கார்ந்துருக்கும்போது தேவன் உங்களுடைய மனக்க ம- உங்களை பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேலும் பெருக பண்ணுவார். அப்போ அங்கே போகும்போது தான் உங்களோட மனக்கவலை. நம்ம நம்ம இதுக்காக நம்ம எவ்வளோ போராட்டம் பண்ணாலும், எவ்வளோதான் ஆனாலும், எவ்வளோ பணம் செலவழித்தாலும், எங்கே போனாலும் வியாதி நீங்காது, எங்கே போனாலும் மன வருத்தம் போகாது. எந்த இடத்துக்கு போய் பைசா செலவு பண்ணாலும் அந்த மனக்கவலை தீராது. ஒரே மருந்து இயேசு தான். அந்த இயேசு எங்கே இருக்காருன்னா இயேசு சாமி சபையில் இருக்கார். அந்த சபையில் போய் உட்காந்து கேளுங்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.